Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான கறி குழம்பு சுவையில் தட்டைப்பயிறு குழம்பு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அந்த குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலு, அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துடலாம். ஒரு கைப்படி பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 5 பூண்டு பல்லை கட் பண்ணி அதையும் நம்ம இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த குழம்பு பண்ணுறது ரொம்பவே சுலபம். இது பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம தட்டைப்பயிரை ஓவர் நைட் ஊற வச்சுட்டு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போது பழுத்த தக்காளி பழம் 2 கட் பண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா நம்மளுக்கு வதங்கி வெந்து வரணும். அதற்காக இப்போ நான் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் சேர்க்க போகிறோம். இது முந்திரி பருப்பு, சோம்பு, தேங்காய் இது மூணையும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் நல்லா மையாக. அதுக்கப்புறம் மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மசாலா தூள், அரை டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறம் மஞ்சத்தூள் இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தக்காளி வதங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம மசாலாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம தட்டைப்பயிறு வந்து வேக வச்சு அதை தாளிச்சம் பண்ணி கூட சாப்பிட்லாம். இதே போல் gravy யாக பண்ணும்போது நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி இதுகள்லாம் தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச தட்டைப்பயிரை நம்ம இதோட சேர்த்துடலாம். நான் அந்த வேக வச்ச தண்ணியை இதோடய சேர்த்துருக்கேன். நம்ம நல்லா கழுகி தான் வேக வச்சுருக்கோம். அதனால் அந்த தண்ணீரை நம்ம சேர்த்துடலாம். அப்போ குழம்பு நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சதான தேங்காய் விழுது இதோட சேர்த்துடலாம். பயிர் சேர்த்ததுக்கப்புறமா சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நம்ம பயிருக்கு ஏற்கனவே நாம் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். நம்ம தக்காளி வதக்கும் போது நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் உப்பு சரி பார்த்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா 2 கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு சரி பார்த்து சேர்த்துக்கிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட சுவையான தட்டைப்பயிறு குழம்பு தயாராகிட்டு இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.